தேவனுடன் நடக்கும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் சொல்ல ஒரு கதை உண்டு. வாங்க பார்க்கலாம். சாராள், கர்த்தருக்கு கடினமானது எதுவும் இல்லை. ஆகார், பாலைவனத்திலும் தேவன் இருக்கிறார். ராகாப், உங்கள் கடந்த காலம் முக்கியமில்லை, தேவன் யாரையும் பயன்படுத்த முடியும். அன்னாள், தேவன் ஜபங்களுக்கு பதிலளிக்கிறவர். ரூத், கர்த்தர் சொல்லும் வரை அது முடிந்து விடாது. எஸ்தர், தேவன் யாரையும் பெரியவனாக உயர்த்த முடியும். எலிசபெத், நீங்கள் மகத்துவத்தை பெற்றெடுப்பீர்கள். மரியாள், தேவனுடைய வார்த்தையின்படியே உங்களுக்கு ஆக வேண்டும். மார்த்தாள், தொலைந்த ஆசீர்வாதத்தை மீண்டும் கொண்டு வருவார். தபித்தாள், தேவன் ஒருபோதும் மறப்பதில்லை.